எடுத்துக்காட்டு. அதே போல தான் தோழர் சிங்காரவேலர். அதனால் இவங்களையெல்லாம் நம்ம வந்து நினைவு கூறாமல் தொழிற்சங்க இயக்கத்தையே நம்ம வளர்க்க முடியாது. அது நீங்கள் செய்திருக்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது ரொம்ப ரொம்ப மன நிறைவாக இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் முக்கியமாக இதில் வந்து கலந்துக்கணும்னு நினைத்ததுக்கு முக்கிய காரணம், இன்றைக்கு தோழர் சிங்காரவேலரையும் தோழர் வ உ சி அவர்களையும் நம்ம வந்து உண்மையிலேயே ஒரு வகையில் ஒரே நேரத்தில் ஒரே காலத்தில் இருந்தவங்க. அதனால் அதை அந்த ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா என் எங்களுடைய ஒரு சின்ன அனுபவம், கட்டிடத் தொழிலாளர்களை ஒருங்கிணைக்கிறதுலேயே முதல் கட்டிடத் தொழிலாளர் சங்கம் தமிழ்நாட்டில் ஏற்பட்டது தூத்துக்குடியில் தான். ஏன்னா வ உ சி அவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி இருந்ததுன்னா, வெறும் மில் தொழிலாளர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா தொழிலாளர்களையும் ஒருங்கிணைக்கணும் அந்த ஒரு உணர்வு அவருக்கு இருந்தது, மேலோங்கி இருந்தது. அது ஒரு மிக அற்புதமான ஒரு மனிதர் என்று தான் சொல்லணும். ஆனால் அவருக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், பலவிதமான கஷ்டங்கள், அதுக்கெல்லாம் நமக்கு நல்லா அது வந்து ரொம்ப ஒரு நமக்கு இப்போ படிக்கும்போதே நமக்கு மன கஷ்டமாக இருக்கும். அவ்வளவு ஒரு கஷ்டங்களை அவர் வந்து அனுபவிச்சிருக்கிறாரு. அது ஒரு அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம வந்து என்ன பார்க்குறோன்னா, அதிலிருந்து அந்த காலத்திலேயே அவரால் போராடி ஜெயிக்க முடிஞ்சதுன்னா, ஏன் நம்ம இப்பவும் அதே சிக்கல் தான். இன்றைக்கு ஆட்சியாளர்கள், வெளிநாட்டு கம்பெனிகள், இன்னொரு பக்கம் அடிமைத்தனமான சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. கோட்ஸ்ன்னு சொல்லி லேபர் கோட்ஸ். அதில் இன்றைக்கு தொழிலாளர் தொகுப்பு சட்டங்கள் என்று கொண்டு வந்ததை நம்ம தோழர் குமார் அவர்கள் நல்லா அருமையாக சொன்னார், எப்படி ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னு. அப்போ இனிமேல் யாருமே கம்பெனிகளில் நிரந்தரம் கிடையாது. அந்த காலத்தில் மில் தொழிலாளி தான் முன்னணியில் இருந்தாங்க போராட்டங்களில், தொழிற்சங்கங்களில். அந்த மில் தொழிலாளர் போராட்டத்தினால தான் போனஸ் சட்டமே வந்தது. ஆனால் இன்றைக்கு மில்களை போய் பாருங்கள், மில்களில் தொழிற்சங்கமே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டார்கள். ஆனால் பெண்களுக்கு அதிக வேலைவாய்ப்பு, அது ஒன்று தான் வித்தியாசம். ஆனால் எப்படிப்பட்ட நிலை! சுமங்கலி திட்டம் அது எங்கே வருது? இதில் தான் வருது. அது ஸ்பின்னிங் மில்ஸில் வருது. அப்புறம் இப்போ கார்மெண்ட் ஃபேக்ட்ரிஸில் வந்திருக்கு. இதெல்லாம் என்ன நிலைமைனா, இதே மாதிரி தான். இது ஒரு அப்ரெண்டிஸ்ங்கிறது ஒரு வகை, சுமங்கலி திட்டம் என்பது இன்னொரு வகை. பதினைந்து வயதில் அந்த பெண்களை வேலைக்கு எடுப்பார்கள், பதினெட்டு வயது வரை வேலை செய்வார்கள். அப்போ மூன்று ஆண்டுகள் வேலை. அந்த மூன்று ஆண்டுகள் அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா தான் கொடுக்கறது. அந்த மூணு வருஷம் முடிகிற சமயத்தில் ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. இப்போ அறு அறுபதாயிரம் ரூபா, சில கம்பெனியில் எழுபதாயிரம் ரூபா இன்னும் நடந்துட்டுருக்கு. அப்போது இது வந்து ஒரு வகையான கொத்தடிமை, இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அப்போ இது ஒரு மாடர்ன் ஃபார்ம் ஆஃப் ஸ்லேவரின்னு சொல்லுவாங்க. அதாவது கொத்தடிமையில் ஒரு இப்போ நடக்கிற மில்களில் நடக்கிறது அதே தான் இன்றைக்கு ஹார்பரில் நடந்திருக்குன்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த காலத்தில் எத்தனையோ பேர் ஏஎஸ்கே ஐயங்காரை பற்றி சொல்லுவாங்க, அதை விட நம்ம அந்தோணி பிள்ளை அவர்களை பற்றி சொல்லுவாங்க, இது மாதிரி பல போராட்டங்களை பற்றி சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு இந்த அவல நிலை ஏன் என்பதை நம்ம இன்றைக்கு ஹார்பரில் இருக்கிற தொழிற்சங்கங்களையும் நம்ம வந்து நிச்சயமாக இதில் அவர்களை வந்து ஆதரவு நம்ம நிச்சயமாக கேட்கணும். அவங்க வராங்க வரல, ஆனால் நம்ம கேட்க வேண்டியது நம்ம கடமை ஒன்று. ரெண்டாவது, இது ஒரு கொத்தடிமை தனமாக நடந்ததா இல்லையா, இது ஒன்று. இதற்கு நீங்கள் தீர்வு நிச்சயமாக எங்களுக்கு பணி நிரந்தரம் தரப்பட வேண்டும் என்பதை நம்ம உரிமையோடு நம்ம கேட்கலாம், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் இன்றைக்குள்ள நாட்டின் சூழல் எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கம் தனியார் மயம், பொதுத்துறைகளை அழித்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு மோடி அரசு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவங்க பொதுத்துறையே வேண்டாம். அன்றைக்கு கோல்வால்கர் என்ற ஒரு ஆள் அவன் எழுதி வச்சுட்டு போயிருக்கான். என்ன எழுதி வச்சுட்டு போயிருக்கான்? நாம் ஆட்சிக்கு வந்தால் அரசாங்கத்தின் சொத்துக்கள் அனைத்தும் பணக்காரர்களிடம் ஒப்படைக்க வேண்டும், அப்பொழுதுதான் ஏழைகள் அடிமைகளாக தொடர்வார்கள். நல்லா யோசிச்சு பாருங்க. நான் முதல்ல நான் நினைச்சேன், மோடி வந்து இந்த மாதிரி பண்றானே, அவங்க ஏதோ சுயராஜ் அப்படின்லாம் பேசுவாங்களேன்னு, இது என்ன ஒரு முரண்பாடோன்னு நினைச்சேன். அப்புறம் தான் நான் கோல்வால்கரை படித்தேன், இதுக்குன்னு தான் படித்தேன். எப்படி அவங்களுக்கு இந்த மாதிரி இதை அவங்க சகிச்சுக்கிறாங்க ஆர்எஸ்எஸ், மோடி எல்லாத்தையும் இப்போ அதானி, அதுவும் குறிப்பாக துறைமுகங்கள், சென்னையிலேயே ஒரு துறைமுகத்தை அதானி கொடுத்தாச்சு, உண்மையா இல்லையா? கொடுத்தாச்சு. அதே மாதிரி இன்றைக்கு விழிஞ்சம் துறைமுகத்தை கேரளாவில் அதானிக்கு கொடுத்தாச்சு. இன்னும் முந்தின அது முதல்ல குஜராத் தான், முந்திரா அது இது எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போது துறைமுகங்களை அதானிக்கு கொடுப்பது இது ஒன்று. ரெண்டாவது அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, யாரையும் ரெக்ரூட்மெண்ட் தேவையில்லை என்பதும் அந்த உலகமயமாதல். அது ஒரு பக்கம் கோல்வால்கர், இன்னொரு பக்கம் உலகமயமாதல். ரெண்டு விதமான கொள்கைகளை வைத்துத்தான் நம்மளை நசுக்குகிறார்கள், மறந்துவிடக்கூடாது. அந்த அந்த மாதிரி நடக்கக்கூடிய இந்த உழைப்பு சுரண்டலை நிச்சயமாக நாம் கிழித்தெறிய வேண்டும். அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. விடக்கூடாது. நீ எப்படி இந்த மாதிரி விடுவேன்? அந்த அவன் வந்து சொல்கிறாங்கிறதுக்காக, கோல்வால்கர் சொன்னதுக்காக நீ பொதுத்துறையெல்லாம் அதானி கொடுத்துட்டுருப்பியா? அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுத்துட்டுருப்பியா? ரெண்டாவது, இன்றைக்கு எந்த இடத்துலையும் நாங்கள் பொதுத்துறையில் ஆளை எடுக்க மாட்டோம், நாங்கள் கான்ட்ராக்ட் விடுவோம். இந்த கான்ட்ராக்ட் விடுறது போராதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கு தொகுப்பு சட்டங்களில் ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்டும் கொண்டு வந்துட்டாங்க. மூணாவது கொடுமை என்னென்னா, கான்ட்ராக்ட் லேபர் ஆக்ட் என்று முதல்ல இருந்தது இல்லையா எழுபது எழுபத்தொன்னில். அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு சிம்பிளான விஷயம் சொல்கிறாங்க. அதாவது தொடர்ச்சியாக வேலை இருந்தால் அது கான்ட்ராக்டில் விடக்கூடாது. அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு இதை இந்த இந்த இதை வந்து எடுத்து போடணும், அதுக்கு நாலு ஆளை கூப்பிடு வெளியிலேருந்து நீ வந்து பண்ணலாம். ஆனால் தொடர்ச்சியான வேலைகளுக்கு கான்ட்ராக்ட் இருக்கக்கூடாது. அதுதான் வந்து கான்ட்ராக்ட் லேபர் ஆக்டினுடைய அடிப்படை கொள்கை. அதான். அப்போது அந்த கொள்கை, அதனால தான் அதில் பெர்மனன்சிக்கும் ஒரு ப்ராசஸ் ஒன்று சொல்கிறாங்க. அந்த ப்ராசஸ் சரியில்லை, அது வேறு விஷயம். ஆனால் அதில் ஒரு அட்வைசரி போர்டு இருக்குது. அதில் அதுக்கு முன்னால் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் கான்ட்ராக்ட் சிஸ்டத்தை ஒழிக்கிறதுக்கு. அதெல்லாம் அதில் அந்த சட்டத்தில் இருந்தது. அதை எல்லாத்தையும் இப்போ வந்திருக்கிற கோடில் ரிமூவ் பண்ணிட்டான், எடுத்துட்டான், க்ளீனாக எடுத்துட்டான். அப்போ ஒப்பந்த முறை தான் முறை. அது அவங்களுக்கான முறை. இன்னைக்கு ஒப்பந்த முறை அது ஒரு முறையா? அது உழைப்பு சுரண்டலுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு முறை. எப்படி நாம் ஏற்க முடியும்? நிச்சயமா உள்ள போர்ட்ரஸ்குள்ள உங்களுக்கு ஒப்பந்த முறை நடக்குதா நடக்கலையா? நடக்குதா இல்லையா? இப்போ அதுதான் கேள்வி. ஒப்பந்த முறை இல்லை என்றால் நிச்சயமா உங்களுக்கு எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த ஒப்பந்த முறையும் உங்களை தூக்கி எறிஞ்சதும் ரெண்டும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் தான். அதனால தான் நம்ம இந்த உலகமயமாதல் கொள்கை, இன்னொரு பக்கம் கோல்வால்கருடைய சித்தாந்தம் எல்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு இந்த நாட்டின் பொதுத்துறைகளை ஆட்டி படைக்குது. இனிமேல் பொதுத்துறைகளே இருக்குமாங்கிற கேள்வி பிஎஸ்என்எல் பற்றி வந்தது. ஆனால் இப்போ திருப்பி பிஎஸ்என்எலுக்கு ஏதோ உயிர் என்ன எல்லாரும் திட்டுறாங்கன்னு ஒன்று, அதே மாதிரி தான் இதை திட்டணும், நல்லா திட்டணும். என்னையா பண்ணின்னு இருக்க துறைமுகத்தை? அன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு பெரிய வரலாறு உண்டு. கப்பல் ஆம், கப்பல் கப்பலோட்டிய தமிழனுக்கும் முன்னால் சோழர் காலத்தில் அன்றைக்குத்தான் அதிகமான கப்பல்கள் இருந்ததுன்னு சொல்லுவாங்க. சோழர் காலத்தில் உலகம் முழுவதும் சென்றார்கள். இந்த ஸ்பைஸ் ட்ரேட் என்பது தமிழ்நாட்டிலேருந்து தான் வந்து, முன்னால் ஸ்பைஸ் ட்ரேட் இந்தியாவில் இருந்ததுன்னு சொல்லி அதை சொல்லவே மாட்டாங்க. இப்போ வரலாறு வெளியில் வந்தாச்சு, முழுமையாக வந்தாச்சு. அந்த ஸ்பைசஸ், அதாவது நம்ம கிராம்பு இதெல்லாம் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் இங்கேருந்து கொண்டு போய் உலக அளவில் சேர்த்தது தமிழ்நாடு தான். அப்போ இங்கிருந்து அவ்வளவு கப்பல் போக்குவரத்து இருந்திருக்கு. அந்த கப்பல் போக்குவரத்துக்கான ஒரு வரலாறை படைத்தது தமிழ்நாடு, மறந்து விடாதீர்கள். அப்படி இருக்கும்போது அந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை அ, துறைமுகத்தை ஏன் நீங்கள் வந்து அதை பாதுகாத்து மேம்படுத்த அங்கே இருக்கக்கூடிய அங்கே அவர்களுக்கு அப்ரெண்டிசஸை நீங்கள் பயிற்சி கொடுத்த, பயிற்சி என்ற பெயரில் உழைப்பு சுரண்டலை நடத்திய அந்த அ, அ, தொழிலாளர்களுக்கு ஏன் வேலைவாய்ப்பு தரக்கூடாது என்பதை நம்ம நிச்சயமாக கப்பல் என்று சொல்லும் பொழுதே வ உ சி அதற்கு முன்னால் சோழர்கள் என்ற அந்த வரலாற்றை நம்ம கொண்டு வந்து நிச்சயமாக நமக்கு ஒரு வாய்ப்பு என்பது மட்டுமல்ல, நிச்சயமாக இந்த துறைமுகத்தை வலுப்படுத்த வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் இன்றைக்கு இந்த துறைமுகத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கு மீனவர்கள் இன்னொரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க கன்னியாகுமரியில், எங்களுக்கு மீன்பிடி துறைமுகம் வேண்டான்னு. அது ஒரு போராட்டம் நடந்துட்டுருக்கு. ஏன்னா மீன்பிடி துறைமுகத்தை கொண்டு வந்து இந்த இந்த சாதாரண மீனவர்களையெல்லாம் ஒழிச்சு கட்டி பெரிய பணக்காரர்கள் கப்பலில் வச்சு அந்த மாதிரி அஹ், மீன் பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதை எதிர்த்து போராடினதும் தமிழ்நாடு தான். தமிழ்நாடு போராடின உடனே அதை எடுத்துகிட்டு இப்போ கேரளாவுக்கு போயின்னு இருக்காங்க மத்திய கவர்மெண்ட். அதனால் நாம் இதை வந்து நம்முடைய இது அஹ், பொருள் போக்குவரத்துக்கு கப்பல் என்பது, கப்பல் போக்குவரத்து என்பது தமிழ்நாட்டின் வரலாறு. அதை நீ அழிக்காத, அதை போய் தனியாருக்கு தாரை வார்க்காதே, ஒப்பந்த முறையை புகுத்தாதே. இதெல்லாம் நம்ம சொல்றதுக்கு இது ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம சொல்லணும். நமக்கு வேலை வேண்டும் என்பது மட்டுமல்ல, நாம் நிச்சயமாக தனியார் தனியாருக்கு தாரை வார்க்காதே, ஒப்பந்த முறையை புகுத்தாதே, இதோடு இணைத்து நம்முடைய போராட்டத்தை முன்னெடுத்து அஹ், செல்ல வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு, அதே நேரத்தில் நாம் அஹ், இது வந்து சட்டப்பூர்வமான போராட்டமும் நிச்சயம் பண்ணித்தான் ஆகணும், அதில் ஒன்றும் டவுட்டே இல்லை. அதனால் சட்ட ரீதியான போராட்டத்தையும் நீங்கள் முன்னெடுக்க வேண்டும், அதை விட்டுறாதீங்க. ஆனால் இதில் இன்றைக்கி ஜுடிஷியரியே ஜட்ஜஸில் பாதி பேர் ஆர்எஸ்எஸ், பெரிய பிரச்சனை தான்.
அதனால் இன்றைக்கு இந்த ஆர்எஸ்எஸ்காரங்களோட நம்ம முட்டி மோதுறது ரொம்ப கஷ்டம்தான், இல்லைன்னு நான் சொல்லலை. இருந்தாலும் நாம் நீதிக்காக ஒரு போராட்டம், இந்த போராட்டம் உண்மையிலேயே ஒரு நீதிக்கான போராட்டம். அந்த நீதிக்கான போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். ஒன்றுபடுவோம், போராடுவோம். நிச்சயமாக தொழிலாளர் உரிமைக்காகவும் நீதிக்காகவும் நடக்கின்ற இந்த போராட்டம் வெற்றி பெறும் வரை போராடுவோம். நன்றி.